அப்பா,
என்னம்மா?
இப்போ கார் நிறுத்துனா ஓரமா நிப்பாட்டுறோம், கதவை திறக்கிறோம், எல்லாம் ஓகே.
ஆ ஆ
ஆனா கதவை திறக்கும் போது சில ஆக்சிடென்ட்ஸ் ஆகுது இல்ல, அதை தவிர்க்கிறதுக்கு என்ன பண்ணணும்?
ஆமாம், ஒன்றும் பெரிய விஷயம்லாம் இல்லைம்மா. காரை என்ன தெரியுமா பண்ணணும்? நமக்குன்னு காரை நிப்பாட்டுறதுக்கு ஓரமாக இடம் வந்து ரெடி பண்ணிக்கணும். ரெடி பண்ணதுக்கப்புறம் இப்போ பாரு, நான் செஞ்சு காட்டுறேன் உனக்கு, சரியா? இப்போ எனக்கு வந்து இப்போ இடம் நல்லா இப்போ கிடச்சிருக்கு. ஃபஸ்ட்டு இண்டிகேட்டர் போடணும். ஓகே, லெஃப்டில் இண்டிகேட்டர் போடணும். லெஃப்டில் நான் நிப்பாட்ட போகிறனால அவசரமே படக்கூடாது, சரியா? நிப்பாட்டினதுக்கு அப்புறமா என்ன செய்யணும்னா இந்த லைட்டை போட்டுறணும், சென்டர் லைட்டை போட்டோம்னா தான் வண்டி ஏதோ பிரேக் டவுன் ஆகி நிற்கிது, இல்லைன்னா ஓரமாக நிற்கிது அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்துருவாங்க. அதுக்கப்புறமா டோரை திறக்கிறதுக்கு முன்னாடி சைடு மிரரை பார்க்கணும். நம்ம சைடு மிரரை பார்த்துட்டு வண்டி வரலன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் இப்படி ரைட் சைடில் திரும்பி பார்க்கணும், கழுத்தை லைட்டாக திருப்பி. அதுக்கப்புறம் தான் டோரை திறக்கணும். எதுக்காண்டி இதை நான் சொல்கிறேன்னா, நிறைய வண்டிகள் வந்து அவசர அவசரமாக வண்டியை நிப்பாட்டி டோரை வேகமாக அப்படின்னு திறந்து அதுக்கப்புறமா ஒரு வண்டியில தடுமாறி அந்த டூ வீலரோ காரோ அடிபட்டு நிறைய உயிரிழப்புகள் வந்திருக்கு. இனி இந்த மாதிரி உயிரிழப்புகள் வரக்கூடாது. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? இதே மாதிரி ஃபாலோ பண்ணாலே போதும், நாட்டில் ஆக்சிடென்ட்டுகளை குறைச்சிடலாம். வாழ்த்துக்கள்.